என்னங்க, என்ன இது?
இதுவா? இது பீரு, இது சிகரெட்டு. பீரை குடிச்சிட்டு இந்த தம்மு போட்டோம்னா வச்சுக்கோ, சும்மா கும்முன்னு இருக்கும்.
சரிதாங்க, தப்பு செய்யாதவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. இடம் அறிஞ்சு நடந்துக்கணும், தடம் அறிஞ்சு பயணம் செய்யணும். பாலும் பழமும் சாப்பிட வேண்டிய இந்த நேரத்துல பாட்டிலும் புகையுமா வந்திருக்கீங்களே, இது என்னதுங்க?
இந்த போதையும் புகையும் தான் புழுங்கிட்டு இருக்க என் மனசுக்கு ஆறுதல் தருது. இந்த மது மட்டும் இல்லைன்னா மயானத்தில் இருக்க என் அம்மாவோட நான் மறக்கவே முடியாது.
செத்து போன உங்க அம்மாவை நினைச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் குடிச்சிட்டு இருந்தா மட்டும் ஆறுதல் கிடைச்சிருமா? அதுக்கு என்னங்க அர்த்தம் இருக்கு?
அர்த்தமில்லைதான், மனுஷனோட வாழ்க்கையில யதார்த்தமா தடம் புரண்டுட்டா தடமாறி தடுமாறி போயிடுமாங்க வாழ்க்கையே.
சரியா தவறான்னு சிந்திக்கிறதுக்கு தான் கடவுள் மனுஷனுக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்கார். அதை சரியா சிந்திக்காம விட்டுட்டா மிருகமும் நம்மளும் ஒன்னா ஆயிடுவாங்க. அப்புறம் வித்தியாசம் தெரியாம போயிரும்.
வீண் வாதம் உனக்கு தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறேன்.
விரக்தியா பேசுறவங்க மனசுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியாம நின்றுட்டு இருக்குங்க.
என்ன சாமர்த்தியமா பேசுறத நினைப்பா?
இல்லைங்க, சந்தோஷமா நம்ம ரெண்டு பேரும் வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ தேவையில்லாத இந்த சந்தேகம் வேணாம்னு நினைக்கிறேன்.
சந்தேகப்படுறது தப்பு இல்லை, ஆனா அந்த சந்தேகம் உண்மையா இருந்தா மட்டும்தான் தண்டனை கொடுக்கணும். உண்மை இல்லைன்னா அதை யார் தான் ஏத்துப்பா? அது என் அப்பனா இருக்கனால தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஒன்றும் அறியாத என் அம்மாவை சந்தேகப்பட்டு தலையில கல்லை போட்டு கொன்னான். என் அம்மா கண்ணகி, அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? தெரியாது. ஏன் உன்னை கூட தான் நடத்த சரியில்லாதான் சொல்றாங்க.
என்னங்க சொல்றீங்க? நீங்களா?
சந்தேகப்படுறதுக்கு நான் ஒன்றும் என் அப்பா மாதிரி இல்லை. மனசுக்கு பட்டவளை நம்பி தொட்டவளை கைவிடக்கூடாதுன்னு தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்.
இப்ப கூட நான் கேள்விப்பட்டதை சொல்றேன். உனக்கும் உன் மாமனுக்கும் பழக்க வழக்கம் இருக்கான், அது எல்லாம் தாண்டி போயிருச்சாமா? அது ஊர்ல இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுச்சான்.
போது நிறுத்துங்க. நீங்களும் அப்படி பேசுறீங்க.
ஆமாடி ஆமாடி, நான் தான் பேசுறேன், நானே தான் பேசுறேன், எல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் பேசுறேன். உனக்கும் உன் மாமனுக்கும்
ஆமா, தொடர்பு இருந்தது. நீங்க நினைக்கிற மாதிரி கள்ள தொடர்பு இல்லைங்க. கண்ணியமான உண்மையான அன்பான தொடர்பு. ஆழ்கடல் முத்து மாதிரி எங்க தொடர்பு ரொம்ப ஒழுக்கமானது. சின்ன வயசுல இருந்து நானும் எங்க மாமனும் ஒன்னா வளர்ந்துருக்கோம். எங்க மாமா ரொம்ப தங்கமான மனுஷங்க.
நான் அவனை தப்பா நினைக்கல. சபாஸ், நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. அவன் உன்னை கர்ப்பமாக்கிட்டானான்னு நினைச்சேன், சரியாதான் போச்சு. இது என்ன பித்த வாந்தியா இல்ல கர்ப்ப வாந்தியா?
பித்த வாந்தி இல்லைங்க, கர்ப்ப வாந்தி தான். அதுக்கு காரணம் நீங்க தான்.
நான் இல்லைன்னு சொன்னா
நான் உயிரோடவே இருக்க மாட்டேங்க. ஏ உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நீங்க என்ன தொடல?
நான் தொடலன்னு சொல்ல, ஆனா நான் மட்டும்தான் உன்னை தொட்டன்றதுக்கு என்ன அர்த்தம்?
தெய்வம் இருக்குங்க.
சரி, என் பொழப்பம் என் அப்பன் பொழப்பம் மாதிரி சந்தி சிரிச்சிட்டு போகுது. மறுபடியும் சொல்றேன், நான் கட்டிக்கிட்டதுக்கு நீ வீட்டுக்குள்ளே இருந்து தொலைஞ்சிரு. இனிமே உன் மாமனையோ உன் அப்பனையோ உன் அக்காவையோ நீ பார்க்க போவே கூடாது. போனா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.